உங்கள் வீடுகளில் தீராத பிரச்சனைகளா? அதற்காக பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இதோ உங்களுக்காக வந்துவிட்டது ஸ்மார்ட் பூஜை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பூஜை செய்யலாம். நீங்கள் பிறந்த தேதியும் பிறந்த இடத்தையும் சொன்னாலே போதும், ஆன்லைனில் உங்களுக்காக நடத்தப்படும் பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். பண்டிதர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த மகா குருக்களை வைத்து உங்களுக்கான பூஜைகளை செய்து தரப்படும். தொடர்ந்து பண கஷ்டத்தால் பாதிக்கப்பட்டு வருகிறீர்களா? எந்த தொழில் செய்தாலும் நஷ்டம் ஏற்படுகிறதா? மருத்துவ செலவிற்காகவே உங்கள் அனைத்து பணமும் வீணாகுகிறதா? குடும்பத்துக்குள் கணவன் மனைவி சண்டை விவாகரத்து வரைக்கும் செல்கிறதா? இதற்கெல்லாம் ஒரு பூஜை செய்தாலே போதும், உங்களுக்கான தீர்வு கிடைத்துவிடும். அதற்கு நீங்கள் திரையில் தெரியும் எண்ணிற்கு கால் செய்து உங்கள் பிறந்த தேதியும் பிறந்த இடத்தையும் சொன்னாலே போதும். அல்லது ஆன்லைன் தளத்திலும் உங்கள் விவரங்களை பதிவு செய்யலாம். நீங்கள் ஆன்லைனில் உங்களுக்கான பூஜையில் கலந்து கொள்ளலாம். பண்டிதர்கள் மற்றும் மகா குருக்களை வைத்து உங்களுக்கான பூஜை சிறந்த முறையில் செய்து தரப்படும். நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எளிய முறையில் உங்களுக்கான பூஜையை செய்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு.